இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். KENNEDY CLUB திரை விமர்சனம். KENNEDY CLUB படம் பார்த்தேன். அது சசிகுமார் சார், இயக்குனர் மையம் பாரதி ராஜா சார்லாம் நடிச்சிருக்காங்க. சுசீந்திரன் டைரக்ஷன். இவர் ஏற்கனவே வெண்ணிலா கபடி குழுன்னு ஒரு ஹிட்டு படம் கொடுத்துருக்காரு. அதுக்கு பிறகு வந்து வெண்ணிலா கபடி குழு 2ன்னு அவருடைய சித்தப்பாக்கு டைரக்ஷன் சான்ஸ் கொடுத்து படம் எடுத்தார். 2 ஓடல. இருந்தாலும் மறுபடியும் அவர் இந்த கபடியை பேஸ் பண்ணியே ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதுதான் KENNEDY CLUB. என்னடா கதைன்னு பார்த்தா எல்லாம் பெண்கள். சரி, போன படம் வந்து ஃபஸ்ட்டு படம் வந்து நம்ம ஆண்களாக கபடி விளாட்ற மாதிரி மையமாக வச்சு ஒரு படம் எடுத்துட்டோம். இது பெண்களாக வச்சு எடுத்தால் ஜனங்கள்லாம் பார்ப்பாங்க, புதுசாக இருக்குமே அப்படின்னு அவர் நினச்சிட்டாரு. ஸ்கிரிப்டெல்லாம் எழுதுறதுக்கு 4-5 பேர், கதை இலாக்கா, ராஜவர்மன் டைலாக்கு எல்லாமே ஒரு நல்ல செட்டப்பில் தான் பண்ணியிருக்காரு. ஆனால் அது படத்தினுடைய கதையை பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து கபடி விளாட்றாங்கங்கிற மாதிரி ஒரு விஷயம். இதில் வந்து ஒவ்வொரு பொண்ணும், ஒரு விவசாயி பொண்ணு, பூசாரி பொண்ணு, இவரெல்லாம் வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களெல்லாம் விளாட வச்சு ஒரு பெரிய ஒரு காட்ஃபாதர் மாதிரி இயக்குனர் மையம் பாரதி ராஜா சார் அவர்கள் வந்து இந்த டீம் எல்லாம் இதுக்கு ஒரு வாத்தியார் மாதிரி இருந்துக்கிட்டு எல்லாம் பண்ணுறது. அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன். அதனால் இந்த கபடி குழுக்கு அவர் தான் தலைவர். வில்லேஜில் நல்லா பண்ணுங்கம்மா, நல்லா விளையாடுங்க, நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி ஒரு கிளப்லாம் மாதிரி கென்னடி கிளப்னு பேரை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் கபடியெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஓப்பனிங் சீன் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் விளையாடுறத பார்த்தா பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. உடனே பாரதி ராஜா கோவம் வந்துடும். டே நீங்கள் வந்து வழக்கமாக சொல்லுவார் பாருங்கள், எல்லார் படத்துலையும் சொல்கிற ஒரே டைலாக் தான், நீங்கள் ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா நீங்கள் உடனே இந்த பொண்ணுங்களோட விளையாடுங்கடான்னு. உடனே பெண்களோட விளையாடுறாங்க சார்னு இறங்குறாங்க. இறங்குனதும் ஃபைட்டு. ஃபைட்டுன்னா எப்படி இருந்தால் விளையாடும் போதே எல்லாத்தையும் அடித்து உதச்சி தள்ளுங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அடித்து மிதித்து எல்லாத்தையும் தள்ளி விட்டுறாங்க. இப்படி மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன். சசிகுமார் அவர் கேரக்டர் எடுத்துக்கினா ரயில்வேல வேலை பார்க்க, அவர் வந்து அவரும் கபடி விளையாடுறவர், பெரிய சாம்பியன். அவருக்கும் காட்ஃபாதர் யாருன்னா பாரதி ராஜா. இங்கே வந்து பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் டீச்சிங், எல்லாத்துக்கும் கிளாஸ் நடத்துகிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ட்விஸ்ட் வேணுமேங்கிறதுக்காக ஒரு பொண்ணு வந்து இன்டர்நேஷ்னலுக்காக விளையாட போகும்போது அதுக்கு கிடைக்கல என்னதுமே அவள் சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறா. அப்படி ஒரு பின்னால் பார்த்தோன்னா அவள் பொழைச்சிக்கிறா. இப்படி ஒரு கதை போய்கிட்டே இருக்கே தவிர கடைசியில் போய் ஒரு வில்லன் ஒருத்தனை காட்டுறான். அவன் என்னடான்னா பணம் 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 கொடுத்தா தான் அவங்க இன்டர்நேஷ்னலாக விளையாட முடியும்னு ஒரு லாக் பண்ணுறான். உடனே சசிகுமார் போய் கேட்குறேன், ஏழைங்க பணம் இல்லைங்க. நான் அப்படியா 20 லட்ச ரூபா தான் கட்டி இப்போ 30 லட்ச ரூபா கொடு அப்படின்மா. உடனே என்ன பண்ணுவான், முடியாது உடனே நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சேலஞ்சு. இப்போ நேராக கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்டர்நேஷ்னல் அளவுக்கு இவங்க கபடிக்குள் போகுது, அங்கே ஜெயிக்கிறாங்கங்கிறது தான் கான்செப்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா படம் ஒரே மேட்டர், இது என்னமோ ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி இருக்கே தவிர ஒரு கரெக்டான படமாக இல்லை, ஒரு கமர்ஷியல் ஸ்கிரிப்டாக இல்லை. அது ஏன்னு தெரியல. ஏன்னா போன படம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கபடி ஒரு கமர்ஷியல் ஸ்கிரிப்ட், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. என்னமோ ஏனோ தானோங்கிற மாதிரி தான் இருக்கே தவிர இந்த படத்தில் ஒரு எந்த விதமான சுவாரஸ்யமும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த டேரக்டர் என்ன நினச்சிட்டாருன்னா பெண்கள் விளாட்றாங்கங்கிறது மட்டும் ஒரு ஹைலைட்டு. அது மாதிரி இன்னொரு ஒரே ஒரு சீன், நல்ல சீன் பண்ணியிருந்தார். என்னென்னா ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆயிரும், இதுக்கு போக முடியாது, எதுக்கு இன்டர்நேஷ்னல் விளையாட்டுக்கு போக முடியாதுன்னா தான் அவன் போனால் புருஷன்காரனே பரவாயில்லம்மா, கல்யாணம் ஆனால் கூட பரவாயில்ல, ஃபஸ்ட் நைட் கூட எனக்கு வேண்டாம், நீ போம்மான்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறான். அப்படி ஒரு சீனு நல்ல கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஜெயிக்கிறாங்க. இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி ஒருத்தன் வர்றான், ஹீரோட்ட பேசுகிறான், உனக்கு பணம் தர்றேன், உனக்கு போஸ்டிங் தர்றேன், நீ தான் ஜெயிக்கணும். இந்த KENNEDY CLUB குழு வந்து போகுது, எங்கள் இந்தியா டீம் மட்டும் இன்டர்நேஷ்னல் ரேஞ்சுக்கு விளையாடுறதுக்காக போகிறாங்க. அங்கே போனதும் பாரதிராஜான்னு சொல்கிறாரு, நீங்கள் வந்து நான் சொல்கிறத கேளு, அவன் சொன்னதை கேட்காதங்கிறாரு. சசிகுமார் சொல்கிறாரு, நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்பாரு. இப்படி ரெண்டு பேருக்குள்ளே இதாக இருக்குது. பார்த்தோன்னா வில்லன்ட்ட வந்து இவர் வந்து வில்லன் வந்து ஹீரோட்ட பேரம் பேசுகிறான்னு தான் இதை ஒருத்தன் வந்து எவனோ ஒருத்தன் தப்பாக சொல்லிடுறான். யார்கிட்ட? பாரதி ராஜாட்ட. சார் அவன் வந்து பேரம் பேசிட்டான், பணம் வாங்கிட்டான், போஸ்டிங் வாங்கிட்டான் சார் அப்படின்னு இவர் உடனே நம்பிடுறாரு. நம்பிட்டு நான் சொல்கிறத கேளுன்னு சொல்லி விளையாடும்போது இவங்க தோத்துடுறாங்க. உடனே அவர் வர்றாரு, ஹீரோ இதுதான் லாஸ்ட் டைம், இதுதான் லாஸ்ட் கிளைமேக்ஸு, நீங்கள் ஜெயிச்சே ஆகணும், நான் சொன்னதை கேளுங்க, ஏன் நான் சொன்னதை கேட்க மாட்டேங்கிறீங்க? அதில் எங்கள் வாத்தியார் தான் அப்படி சொல்லிட்டார் பாரதி ராஜா சார். என்ன சொன்னார்? இப்படிமே நீங்கள் வந்து பணம் வாங்கிட்டீங்களா, போஸ்டிங் வாங்கிட்டீங்களா, அப்படியா, அது இல்லையே, உண்மை இல்லையே அப்படின்னதும் பாரதி ராஜா சார் கடைசியில் உண்மை தெரியுது. ஐயோ ஹீரோவை நம்ம தப்பாக நினச்சிட்டோமேன்னு. என்ன இது வழக்கம் போல் இது வந்து சாதாரண ஒரு விஷயந்தான். இது வந்து பாரதி ராஜா ஒரு காட்ஃபாதர் கேரக்டர், அவர் வந்து ஹீரோவை நம்பலாமா? எவன் சொன்னாலே என்ன இருக்க மாட்டான், என் பையனை பற்றி எனக்கு தெரியும்டான்னு சொல்லணும். அப்படி தான் கதை இருக்கணும். இவங்க கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே வேஸ்ட்டு. இது வந்து படம் வந்து இந்த விமர்சனம் பார்க்கறதுக்குள்ளே படம் ஓடுமான்னு எனக்கு தெரியாது. அப்படி ஒரு படம் தான் KENNEDY CLUB. இந்த மாதிரி நல்ல ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.